அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹுடைய இன்னும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசர்களே, திர்மிதீ ஷரீஃபில் இப்னு மாஜா ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யக்பலு தௌபத்தல் அபுதி மாலம் யுகர்கிர் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். ஒரு மனிதன் காலமெல்லாம் பாவம் செய்து அல்லாஹுவை வருத்தப்படுத்துகிறான், அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளானவனாக இருக்கிறான். அன்பர்களே, அந்த மனிதனை அல்லாஹ் எதுவரை மன்னிப்பான், எந்த நேரம் வரை மன்னிப்பான் என்பது குறித்து இந்த ஹதீஸிலே பெருமானார் தெளிவுபடுத்துகிறார்கள். பெருமானார் சொல்லுகிறார்கள், எதுவரை மன்னிப்பான் என்றால் அவனுடைய உயிர் தொண்டை குழியை அடைகிற வரையிலும் அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று சொல்லுகிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது அன்பர்களே. அல்லாஹு அக்பர். அன்பர்களே, ரூஹு முதல்ல கால்லேந்து பிரிய ஆரம்பிச்சிரும். அவனுடைய காலிலிருந்து ரூஹு அவனை விட்டும் பிரிய ஆரம்பித்து விடும். அப்படியே இடுப்புக்கு வரும், வயிற்றுக்கு வரும், நெஞ்சுக்கு வரும். அதன் பிறகுதான் தொண்டை குழி வழியாக கண் வழியாக வெளியே போகும். அன்பர்களே, அருமையானவர்களே, நாம் இங்கே ஆழமாக யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காலிலேந்து எப்ப ரூஹு அவனை விட்டு பிரிய ஆரம்பிச்சிருச்சோ அவன் மௌத்தா போகக்கூடிய அந்த கட்டத்திற்கு வந்துவிட்டான் என்று பொருள் அன்பர்களே. ஆனாலும் கூட அவனை விட்டும் ரூஹு பிரிய ஆரம்பித்த பிறகும் கூட அல்லாஹ் அடிமைக்கு வாய்ப்பு தருகிறான். நீ இப்ப என்னட்ட மன்னிப்பு கேளு, உன்னை நான் மன்னிச்சுக்கிறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். என்ன கருணை இருந்தா இந்த மாதிரி சொல்ல முடியும்? என்ன சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் உன்னை விட்டும் உன்னுடைய உடலை விட்டும் ரூஹு பிரிய ஆரம்பிப்பதற்கு ஒரு வினாடி முன்னால் நீ என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் மன்னிப்பேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி கூட அல்லாஹ் சொல்லவில்லை. அதையும் தாண்டி நமக்கு அவகாசம் தருகிறான். உன் ரூஹு உன்னை விட்டு பிரிய ஆரம்பிச்சிருச்சு, உன்னுடைய கால்கள் எல்லாம் செத்து போய் மரணித்து போய் விட்டன, உன்னுடைய இடுப்பு மரணித்து விட்டது, உன்னுடைய நெஞ்சி பகுதி, உன்னுடைய வயிறு எல்லாம் மரணித்து விட்டது, ரூஹு தொண்டை குழிக்கு வந்து விட்டது. இப்போதும் உனக்கு நான் அவகாசம் தருகிறேன் அடிமையே, என்ன நீ கூப்பிட்டு அல்லா, என்ன மன்னிச்சிரு அல்லான்னு கூப்பிட்டீண்டா, இப்போதும் உன்னை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். பெருமானார் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர் என்று பெருமானார் சொன்னார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ரப்புடைய கருணையை கண்டு நாம் ஆச்சரியப்படுகிறோம் அன்பர்களே. உடலினுடைய முக்கால்வாசி பகுதி செத்து போன பிறகும் கூட அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு தருகிறான். இப்ப நீ என்னை கூப்பிட்டு, இப்ப என்னிட்ட மன்னிப்பு கேட்டு உன்னை நான் மன்னித்து விடுகிறேன் என்பதாக.
அப்படி என்றால் அல்லாஹுடைய கருணையினுடைய உச்சத்தை நாம் விளங்க வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடி நம்முடைய பாவங்களை கழுகி கொள்ள வேண்டும். அன்பர்களே, இதை காரணம் காட்டி நாம் பாவ மன்னிப்பு தேடுவதை காலதாமதப்படுத்துவோமையானால் நம்மை போன்ற ஒரு விளக்கம் இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அன்பர்களே, அருமையானவர்களே, உடலிலே அழுக்கு ஏற்பட்டு விட்டால் நாம் ஒவ்வொரு நாளும் குளிப்போம். மொத்தமா சேர்த்து குளிச்சுக்கலான்னு நம்ம இருக்க மாட்டோம். அன்பர்களே, சில வேளை வெயில் காலங்களிலே காலையிலும் மாலையிலும் குளிப்போம். காரணம் சொல்லுவோம், உடம்பெல்லாம் அழுக்கு சேர்ந்துருச்சுன்னு சொல்லுவோம். அன்பர்களே, அதை போலவே தான் ஒரு அறிவாளி என்ன செய்வான் என்றால், நம்முடைய ஷைக் அல்லாமா ஆரிப் பில்லா ஷம்சுல் ஆரிபீன் தில் நவாஸ் ஃபைதி ஷானூரி சர்க்கார் குபுலா கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு நாளும் நீ இரவு படுக்க செல்வதற்கு முன்னால் உன் பெட்டில் உட்கார்ந்துக்கம்மா, அவ்வளவு செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்துக்க, முடிஞ்சா உட்கார்ந்துக்கிட்டு நூத்தி இருபத்தைந்து தடவை அல்லாட்ட நீ பாவ மன்னிப்பு தேடி அன்று செய்த பாவத்தை அன்றே நீ கழுகிவிட்டு படுத்துக்கமான்னு சொல்லுவாங்க. அன்பர்களே, அன்பர்களே, அறிவாளிக்கு அதுதான் அழகு. அன்பர்களே, இப்படியாக வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவங்களை நாம் கழுகிக் கொண்டே இருந்தால் கட்டாயம் அந்த ரூஹு நம்மை விட்டும் பிரிகிற போது முழுமையாக மன்னிக்கப்பட்ட நிலையிலே அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அன்பர்களே, அன்பர்களே, நம்ம உலகத்துல வாழ்ந்ததற்கு, உலகத்துல நாம் பாடுபட்டதற்கு, உலகத்திலே நாம் உழைத்ததற்கு, இபாதத் செய்ததற்கு ஒரு வெற்றியினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அந்த ரூஹு பிரிகிற போது நம்மளை அல்லாஹ் மன்னிச்சிருக்கணும். பாவங்கள் இல்லாது நாம் இருக்க வேண்டும். அன்பர்களே, அது நடந்தால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தோம் என்று பொருள். அல்லாஹ் அந்த வெற்றியை கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வசீலாவை கொண்டு அவர்களுடைய உம்மத்தார்கள் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அந்த வெற்றியை தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.